யூதர்களால் நடத்தப்படும் நிறுவனங்களை புறக்கணிக்க வேண்டும் என்று நாஜி கட்சி ஜெர்மன் மக்களுக்கு வெளிப்படையாக வேண்டுகோள் வைத்தது. ஹிட்லரின் எஸ் எஸ் படை யூதர்களால் நடத்தப்படும் தொழில் நிறுவனங்களின் வாயிலில் நின்று கொண்டு அங்கு வரும் மக்களை தடுத்து நிறுத்த தொடங்கினர். ஹிட்லரின் பிரச்சார பீரங்கியும் அவரது அமைச்சரவை சகாவுமான கோயபல்ஸ் யூதர்களுக்கு எதிரான இந்த பிரச்சாரத்தை முன்னின்று நடத்தினார். அந்த சமயம் ஜெர்மனியின் அரசு நிறுவனங்கள், மருத்துவமனைகள் மற்றும் நீதிமன்றங்களில் யூதர்கள் பெருமளவில் பணியாற்றி வந்தனர். அடுத்ததாக அவர்களை குறிவைத்த ஹிட்லர் ஆரிய இனத்தவர் மட்டுமே அரசு நிறுவனங்களில் பணியாற்ற வேண்டும் என்ற சட்டத்தை இயற்றினார். அந்த சட்டத்தின் ஷரத்துக்களின்படி யூதர்கள் அரசு அதிகாரிகளாகவோ மருத்துவர்களாகவோ அல்லது வழக்கறிஞர்களாகவோ பணியாற்ற முடியாத நிலை ஏற்பட்டது. இவ்வாறாக பொருளாதார ரீதியில் யூதர்கள் குறிவைத்து தாக்கப்பட்டனர். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதியன்று நியூரம்பர்க் பேரணி என்ற பெயரில் நாஜி கட்சி தங்களின் கொள்கைகளை பறைசாற்றும் நாளை கொண்டாடுவது வழக்கம். நாஜி கட்சி ஆட்சியை பிடித்த பின் நடைபெற்ற முதல் நியூரம்பர்க் பேரணியில் ஜெர்மனியில் வாழும் யூதர்களின் ஒட்டுமொத்த உரிமையையும் பறிக்கும் இரண்டு கொடூர சட்டங்களை ஹிட்லர் அறிவித்தார். ஜெர்மன் வம்சாவழியை பாதுகாத்தல் மற்றும் மேன்மைப்படுத்துதல் என்பது முதல் சட்டம். இதன்படி ஜெர்மானியர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையில் திருமணம் தடை செய்யப்பட்டது. இதற்கு முன்னர் நடைபெற்ற திருமணங்களும் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டது. இந்த சட்டப்படி யூதர்கள் தங்கள் வீடுகளில் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு குறைவான ஜெர்மானிய பெண்களை வேலைக்கு அமர்த்த தடை விதிக்கப்பட்டது. ஜெர்மன் தேசிய கொடியை எந்த வகையிலும் யூதர்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டதுடன் மற்றவர்களிடமிருந்து தங்களை தனித்து காட்டும் வகையில் குறிப்பிட்ட அடையாளத்தை யூதர்கள் அணிய வேண்டும் என்றும் வற்புறுத்தப்பட்டது. நியூரம்பர்க் நாளில் ஹிட்லரால் அறிவிக்கப்பட்ட மற்றொரு கொடூரம் ஜெர்மன் குடியுரிமை சட்டம். யார் உண்மையான ஜெர்மானியர்கள் என்பதை உறுதி செய்யும் வழிகாட்டுதல்கள் இந்த சட்டத்தில் இடம்பெற்றிருந்தன. அதன்படி ஜெர்மானியரின் முன்னோர்களில் யூத கலப்பு எந்த அளவிற்கு இருக்கின்றதோ அதன் அடிப்படையில் அவர்கள் ஜெர்மானியர்களா அல்லது யூதர்களா என்பது உறுதி செய்யப்பட்டது. யூத மூதாதையரை கொண்ட ஒரு ஜெர்மானியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு யூத இனத்தவரை திருமணம் செய்து கொண்டால் அவரும் அவருடைய சந்ததியினரும் யூதர்களாகவே கருதப்படுவார்கள் என்று அந்த சட்டம் கூறியது. ஜெர்மானியருக்கும் யூதருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் யூதர்களாக கருதப்படுவார்கள் என்று சட்டம் கூறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஜெர்மானிய யூத ஜோடிகளுக்கு திருமண உறவை மீறி பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் யூதராகவே கருதப்படும் என்று அந்த சட்டம் கூறியது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் ஹிட்லர் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தார். அதன்படி ஒருவர் தன்னை ஜெர்மானியராக நிரூபிக்க வேண்டுமென்றால் அவருடைய நான்கு தலைமுறையினரும் சுத்தமான ஜெர்மானியர்களே என்பதை நிரூபிக்கும் ஆவணங்களை வழங்க வேண்டும். மனிதர்களை இனரீதியாக பிரிக்கும் இந்த கொடுமையான சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டுதலின்படி யார் யூதர்கள், யார் சுத்தமான ஜெர்மானியர்கள் என்பதை கணக்கெடுக்கும் பணி ஜெர்மனி முழுவதும் முடுக்கிவிடப்பட்டது. அதன்படி தேசிய குடிமக்கள் பதிவேடு தயாரிக்கப்பட்டது. இதற்காக அமைக்கப்பட்ட தீர்ப்பாயங்களை அணுகி மக்கள் தங்கள் இன தூய்மையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக்கப்பட்டனர். தங்கள் மூதாதையர் குறித்த ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறிய ஜெர்மானியர்களும் கூட யூதர்களாகவே கருதப்பட்டனர். சுத்தமான ஆரிய இனத்தை கண்டுபிடிப்பதற்காக நடைபெற்ற இந்த கொடூரமான நடவடிக்கை இறுதியில் மிகப்பெரிய மனித பேரவலத்தில் முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அன்று முதல் யூதர்களாக கண்டறியப்பட்ட அனைவரும் ஜெர்மன் குடியுரிமையை இழப்பதாக ஹிட்லர் அறிவித்தார். அடுத்த பதினைந்து நாட்களில் கருப்பின மக்களுக்கும் ஜிப்சி இன மக்களுக்கும் இந்த சட்டம் பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டது. அவர்களும் ஜெர்மன் குடியுரிமையை இழந்தனர். இந்த சட்டத்தின் விதிகளை மீறுபவர்களை கடுமையாக தண்டிப்பதற்கும் வதை முகாம்களில் அடைப்பதற்கும் ஏற்ற வகையில் விதிகள் வகுக்கப்பட்டன. ஆகவே ஜெர்மானியர்கள் யூதர்களுடன் பழகுவதையும் அவர்களுடன் கொடுக்கல் வாங்கல் மேற்கொள்வதையும் அறவே நிறுத்திக் கொண்டனர். ஹிட்லரின் இந்த கொடுமையான சட்டத்தை ஜெர்மன் கம்யூனிஸ்ட் கட்சியும் சில கத்தோலிக்க தேவாலயங்களும் கடுமையாக எதிர்த்தனர். ஆனால் அந்த எதிர்ப்புகள் எந்த வகையிலும் பயனளிக்கவில்லை. நாட்டை விட்டு வெளியேற விரும்பும் யூதர்கள் தங்கள் சொத்துக்களில் தொண்ணூறு சதவீதத்தை வரியாக செலுத்த வேண்டும் என்ற விதி வகுக்கப்பட்டது. அதையும் ஏற்றுக்கொண்டு ஜெர்மனியை விட்டு வெளியேற நினைத்த பணக்கார யூதர்களை கூட மற்ற எந்த நாடுகளும் அகதிகளாக ஏற்றுக்கொள்ள அப்போது தயாராக இல்லை. பணக்காரர்களுக்கே இந்த நிலை என்றால் தொழிலாளர் வர்க்கத்தைச் சேர்ந்த யூதர்கள் அனுபவித்த கொடுமைகளை சொல்லால் விவரிக்க முடியாது. பணக்காரர்களாகவும் மிகப்பெரிய தொழிலதிபர்களாகவும் இருந்த யூதர்கள் ஒரே இரவில் நாடற்றவர்களாக்கப்பட்டனர். தொழில் கூடங்களில் உடல் உழைப்பு பிரிவில் மட்டுமே யூதர்களுக்கு வேலைகள் வழங்கப்பட்டன. நாடற்றவர்களாக இருந்தாலும் தாங்கள் சேர்த்து வைத்த பணத்தை கொண்டு அன்றாட உழைப்பில் கிடைத்த சொற்ப பணத்தின் மூலமும் வாழ்க்கையை நடத்தி வந்த யூதர்களுக்கு மேலும் ஒரு சோதனை காத்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஹிட்லர் ஆஸ்திரியாவை ஜெர்மனியுடன் இணைத்துக் கொண்ட பிறகு யூதர்களுக்கு எதிராக அங்கு மிகப்பெரிய கலவரம் வெடித்தது. அந்த கலவரம் ஜெர்மனிக்குள்ளும் பரவியது. கலவரத்தில் யூதர்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. அவர்களின் வீடுகள் இடித்து தள்ளப்பட்டன. இந்த கொடுமைகள் அனைத்தும் ஜெர்மன் காவல்துறையின் கண்முன்னாலேயே நடந்து முடிந்தன. குடியுரிமையை இழந்து சொத்துக்களை இழந்த யூதர்கள் ஹிட்லரின் ஜெர்மனியில் நடைபிணமாகவே நாட்களை கழித்தனர். இனி இறுதியாக அவர்களிடம் எஞ்சியிருந்த சொத்து உயிர் மட்டுமே. அதையும் பறிப்பதற்கு நாள் பார்த்து காத்திருந்தார் ஹிட்லர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஹிட்லரின் ராணுவம் போலந்தை ஆக்கிரமித்ததை தொடர்ந்து இரண்டாம் உலகப் போர் தொடங்கியது. இது போன்ற ஒரு தருணத்திற்காக காத்திருந்த ஹிட்லர் யூதர்களை அவர்களின் வாழ்விடத்திலேயே சிறையில் அடைக்கும் திட்டத்தை செயல்படுத்தினார். ஜெர்மனி மற்றும் ஹிட்லரின் ராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட நாடுகளின் அனைத்து நகரங்களிலும் யூதர்களுக்கான தனி குடியிருப்பு உருவாக்கப்பட்டது. அந்த குடியிருப்பை தாண்டி குறிப்பிட்ட சில நேரத்தை தவிர யூதர்கள் வெளியில் வரக்கூடாது என்று கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. சொந்த நாட்டிலேயே அகதிகளாக மாற்றப்பட்ட யூதர்கள் ஹிட்லரின் ஆட்சி அதிகாரத்தில் வாழ்வதை விட சாவதே மேல் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டனர். யூதர்களின் மற்ற எந்த விருப்பத்தையும் நிறைவேற்றாத ஹிட்லர் இந்த விருப்பத்தை மட்டும் உடனே நிறைவேற்றத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி இரண்டாம் உலகப் போர் உச்சத்தில் இருந்த சமயம் ஜெர்மனியின் தலைநகர் பெர்லினின் புறநகர் பகுதியான வெனாசியில் அமைந்துள்ள ஒரு அரசு விருந்தினர் மாளிகை முக்கியஸ்தர்களின் வருகைக்காக தயார் செய்யப்பட்டது. அடுத்த சில மணி நேரத்தில் ஜெர்மனியின் முக்கிய அமைச்சகங்களை சேர்ந்த பிரதிநிதிகளும் ஹிட்லரின் குண்டர் படையான எஸ் எஸ் இன் பிரதிநிதிகளும் அங்கு கூடினர். அவர்களுக்குள் பல மணி நேரம் நீடித்த விவாதத்திற்கு பிறகு ஒரு கேள்விக்கு விடை காணப்பட்டது. யூதர்களை என்ன செய்வது? இதுதான் அந்த கேள்வி. அவர்களை படுகொலை செய்ய வேண்டும் என்பதே அதற்கான பதில். வனாசியில் தீட்டப்பட்ட இந்த படுபாதக திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு ஹிட்லரின் எஸ் எஸ் குண்டர் படைக்கு வழங்கப்பட்டது. ஏற்கனவே செயல்பட்டு வந்த வதை முகாம்களில் கூடுதலாக மரண கூடங்களை கட்டி எழுப்பியது ஹிட்லரின் குண்டர் படை. போலந்தில் மட்டும் இது போன்ற ஆறு மரண கூடங்கள் உருவாக்கப்பட்டன. ஹிட்லரால் ஆக்கிரமிக்கப்பட்ட நாடுகளில் உள்ள யூதர்கள் மாட்டு மந்தைகளைப் போல் ரயில்களில் அடைக்கப்பட்டு இந்த மரண கூடங்களுக்கு கொண்டு வரப்பட்டனர். பெண்கள், குழந்தைகள் என்று பாரபட்சம் பார்க்காமல் அனைவரும் கூட்டம் கூட்டமாக விஷவாயு செலுத்தி கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் சில முகாம்களில் கூட்டமாக எரிக்கப்பட்டன. சில முகாம்களில் மிகப்பெரிய குழி தோண்டி மொத்தமாக புதைக்கப்பட்டன. கொல்லப்பட்டவர்களின் உடல்களை அடுத்து கொலை செய்யப்பட இருந்த யூதர்களே அப்புறப்படுத்தும்படி கட்டாயப்படுத்தப்பட்டனர். ஹிட்லர் நிகழ்த்திய இந்த மிகப்பெரிய கொலைவெறி தாண்டவத்தில் ஐரோப்பா முழுவதும் சுமார் அறுபது லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டனர். நாஜிக்களால் வேட்டையாடப்பட்ட கம்யூனிஸ்டுகள், ஜிப்சிகள் மற்றும் கருப்பின மக்களை சேர்த்தால் இந்த எண்ணிக்கை ஒரு கோடியை தாண்டும். வரலாற்றில் எவராலும் மன்னிக்க முடியாத ஹிட்லர் நிகழ்த்திய இந்த மிகப்பெரிய மனித பேரவலம் மனிதர்களை தனித்து இனம் காண்பதிலிருந்துதான் தொடங்கியது. அந்த வகையில் சாதி, மதம், இனம் என்ற பெயரில் நடத்தப்படும் இனம் காணல் எந்த பெயரால் எந்த காரணத்தால் நடத்தப்பட்டாலும் அது ஹிட்லரையே நமக்கு ஞாபகப்படுத்துகிறது.